கோவையில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் சார்பில் கோவை மாவட்ட அளவில் ஆலோசனைக் கூட்டம். தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் சார்பில் கோவை மாவட்ட அளவில் ஆலோசனைக் கூட்டம் பீளமேடு பகுதியில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளி கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு நேஷனல் மாடல் பள்ளி குழுமம் தலைவரும் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளருமான பி மோகன் சந்தர் தலைமை வகித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க நிறுவனர் பி டி அரசகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், தனியார் பள்ளிகளின் தரங்களை எவ்வாறு உயர்த்துவது, பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கைகளை எவ்வாறு உயர்த்துவது, பள்ளிகளை பொருளாதார சிக்கல்கள் இல்லாமல் எவ்வாறு திறம்பட கையாள்வது குறித்து மிக தெளிவாக எடுத்துரைத்து பேசினார். மேலும் தமிழகம் நமது சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், மேலும் பல்வேறு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை நமது சங்கம் செயல்படுத்த உள்ளதாகவும் பேசினார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட தலைவர் டாக்டர் எல் சிங், செயலாளர் சிவ சதீஷ்குமார், பொருளாளர் பாரதி, மண்டல செயலாளர் குப்புராஜ், மாவட்ட ஆலோசகர் அருணா துரைராஜ், ஒருங்கிணைப்பாளர் பிரியதர்ஷினி மற்றும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி தாளாளர்கள், பள்ளி முதல்வர்கள் மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர்.